இன்று நான் பகிரக்கூடிய தகவல் என்னன்னா, நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றம், நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் ஆராவோட இருக்கக்கூடிய போது நம்மளுடைய வைப்ரேஷன்ஸ் எப்படி இருக்கும், நெகட்டிவ் ஆராவோட இருக்கும்போது நம்மளுடைய வைப்ரேஷன்ஸ் எப்படி இருக்கும் என்பது நமக்கு மட்டும் தான் இருக்கா, அந்த ஒளிவட்டம் நமக்கு மட்டும் தான் இருக்கா அப்படின்னா இல்ல.
பாசிட்டிவ் ஆரா
நம்ம கூட இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும், இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் எல்லாத்துக்குமே நம்மளால உணரதான் முடியுமே தவிர நம்ம வந்து நம்ம எவ்வளவு தூரத்துல இருக்கு, என்ன நிறத்துல இருக்கு, அதெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது.
ஆரா இருக்கு.
அதை பத்தியான ஆராய்ச்சிக்கு நம்ம போக வேண்டியது.
இல்ல.
விபத்துல பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி ஆட்கள் தான் நிறைய இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுடைய ஆரா வந்து நம்மளை டேமேஜ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நம்ம ஆராவை வந்து கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அனைத்து ஆரா ஒளி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் பகிரக்கூடிய தகவல் என்னன்னா, நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றம், நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், நம்ம கூட நெருக்கமாக பழகக்கூடிய நபர்கள், அப்புறம் நம்மளுடைய உறவுகள் எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. எதெல்லாம் எதெல்லாம் எதன் அடிப்படையில் நடக்குது அப்படின்னா, அந்த ஆரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒளிவட்டத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே நடக்குது. நமக்கு பாசிட்டிவ் ஆரா, நெகட்டிவ் ஆரா அப்படின்னு ரெண்டு விஷயமா இருக்கு. நியூட்ரல் ஆரா அப்படின்னு மூணு விஷயம் இருக்கு. ஸோ பாசிட்டிவ் ஆராவோட இருக்கக்கூடிய போது நம்மளுடைய வைப்ரேஷன்ஸ் எப்படி இருக்கும், நெகட்டிவ் ஆராவோட இருக்கும்போது நம்மளுடைய வைப்ரேஷன்ஸ் எப்படி இருக்கும், அப்படி நியூட்ரல் ஆராவோட இருக்கும்போது நம்மளோட வைப்ரேஷன்ஸ் எப்படி இருக்குன்றது நம்ம எல்லாருமே உணர்ந்துக்கணும். இப்போ ஒரு ஒருவர் வந்து படிப்படியாக முன்னேறிட்டே போறான்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? அவனோட தொடர்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய மிக அடிப்படை என்னன்னா அவனுடைய ஆரா தான். அப்போ அந்த ஆரா எப்படி டெவலப் ஆகுது, இந்த ஆரானா என்ன அப்படின்னா நம்ம சுற்றி ஓடக்கூடிய ஒரு ஒளிவட்டம். அந்த ஒளிவட்டம் வந்து புற கண்கள், அதாவது நம்மளுடைய சாதாரண கண்களுக்கு உடனே பார்க்கும் போதெல்லாம் அந்த ஒளிவட்டம் தெரியாது. ஆனா உணர முடியும், தோலால உணர முடியும், உள்ளுணர்வால உணர முடியும். இதை வந்து எளிமையா எல்லாரும் கத்துக்கலாம். ஆனா கண்களால பார்ப்பது மிக கடினமான ஒரு விஷயம். அதற்கு மிக முக்கியமான நிறைய பயிற்சிகள் வேணும். அப்ப அந்த ஆரா என்பது நமக்கு மட்டும்தான் இருக்கா, அந்த ஒளிவட்டம் நமக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்ல. நம்ம கூட இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும், இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் எல்லாத்துக்குமே ஆரா இருக்கு. அதை தான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க நிறைய என்னோட வீடியோஸ்ல பார்த்திருப்பீங்க, உயிரற்ற பொருட்களுக்கு என்ன எப்படி அதை டிஸ்கிரைப் பண்றாங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மின்காந்த அலைகளாக அதை வந்து இது பண்ற டிஸ்கிரைப் டிஸ்கிரைப் பண்றாங்க. இதே உயிருள்ள பொருட்கள்னு சொல்லக்கூடிய இப்போ நம்மள மனிதர்கள், விலங்குகள், செடி கொடி மரங்கள் இதெல்லாமே வந்து உயிர் உள்ள பொருட்கள்ல வருது இல்லையா, இதை வந்து பயோ எனர்ஜி, பயோ பிளாஸ்மா அப்படின்னு அந்த அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து அப்படி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மற்ற உயிரற்ற பொருட்களுக்கெல்லாம் ஸ்டாண்டர்டா இருக்கும், ஆறான்றது ஸ்டாண்டர்டா இருக்கும். அது வந்து ஒரு அஞ்சு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர், ஒரு அடி அப்படின்னு ஸ்டாண்டர்டா இருக்கும். அது பெருகவும் பெருகாது, இறங்கவும் இறங்காது. இதுதான் மற்ற உயிர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஆனா மனிதனால மட்டும்தான், மனிதனுக்கு மட்டும்தான் ஆறாவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மையும் ஆறாவை சுருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மையும் மனது மனிதனால் மட்டுமே சாத்தியம். அப்ப நம்ம எவ்வளோ எவ்வளோ பெருகிக்கிட்டே வருமோ அவ்வளோ அவ்வளோ நம்ம வந்து மேக்னெட்டா மாற ஆரம்பிச்சிருவோம். இப்ப சாதாரண இரும்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் காந்தமாக மாறுகிறான் என்றால் அவனுடைய ஆறாவை இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரே விஷயம் அதுதான். இந்த ஆறாவை இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து எல்லாரும் வந்து நம்ம கிட்ட வந்து ஈர்க்கப்படுவார்கள். அதாவது நம்ம ஈஸியாக சொல்லுவோம் இல்லையா, ஒரு அட்ராக்ஷன் ஃபிகர் அப்படின்ற ஒரு நிலைக்கு மாறணும் அப்படின்னா எந்த துறையில இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு ஸ்பெஷலாக ஒருத்தர் போறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஆராவோட டெவலப்மெண்ட் இல்லாமல் அவங்களால போக முடியாது. அதை நம்மளால உணரதான் முடியுமே தவிர நம்ம வந்து நம்ம எவ்வளோ தூரத்தில் இருக்கு, என்ன நிறத்தில் இருக்கு, அதெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது. அதை பற்றியான ஆராய்ச்சிக்கு நம்ம போக வேண்டியதே இல்லை. அப்போ நம்ம கூட நம்மளுடைய ஒளிவட்டம் இருக்கு இல்லையா, நம்மளோட சர்க்கிள்னு சொல்லுவோம். அப்போ ஒவ்வொரு மனிதனை சுற்றியும் ஒரு நாலஞ்சு சர்க்கிள் இருக்கு. அந்த நாலஞ்சு சர்க்கிளில் வந்து எந்தெந்த சர்க்கிளுக்கு என்னென்ன மாதிரி தன்மைகள் அப்படின்றத நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த சர்க்கிளோட விரிவாக்கம் தான் இந்த ஆரான்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஒரு புரிதலுக்கு சொல்கிறேன். இப்போ என்னோட ஆரா வந்து டேமேஜ் ஆகாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, நான் டேமேஜ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா என்னை சந்திக்க வரக்கூடியவங்க, நான் வந்து என்னை யாரெல்லாம் பார்க்க வராங்க, இல்லை நான் வேற எங்கேயாவது போகிறேன் அப்படின்னா அவங்களுடைய ஆரா நம்ம ஆராவை டேமேஜ் பண்ணாமல் இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணி ஆகணும் அப்படின்னு வந்து இந்த ஆராவை பற்றி ஆராய்ச்சி பண்ணவங்கலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னுடைய சர்க்கிளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது யாரும். அப்படி இருக்கும் பொழுது என்னோட ஆரா டேமேஜ் ஆகாது. ஏன்னா நம்ம நிறைய பேரை சந்திப்போம், யார் பிளஸ்ல இருக்காங்க, யார் மைனஸ்ல இருக்காங்க, யார் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, யார் மனதளவில் பெரிய பாதிப்புல இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் மனதளவில் பெரிய பாதிப்பு இருந்தாலும், இல்லை அவங்க மோசமான தீய எண்ணங்கள் கொண்டவர்களாக இருந்தாலும், நல்ல எண்ணங்களாக கொண்டவர்கள் இருந்தாலும் நமக்கு தெரியாது அந்த கூட்டத்தில். அப்போ அவங்களுடைய ஆரா வந்து சராசரி ஒரு மனிதனுடைய ஆராவை பெரிதும் பாதிக்கப்படக்கூடிய விஷயம் இருக்கு. உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். இப்போ நீங்க வீட்டில் இருக்கீங்க, ஆரோக்கியமா இருக்கீங்க. இப்போ நீங்கள் திடீர்னு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரீங்க, ஒரு ஒரு ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில், கேஎம்சி, அந்த மாதிரி கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு வாங்க. சும்மா போயிட்டு ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பாடி டயர்ட் ஆகிடும். ஸோ எப்படி அது ஏதாதுன்னு தெரியாது. இப்போ நீங்கள் கூட்டமான கடை வீதி இருக்கக்கூடிய தெருக்குள்ள பயணம் பண்ணிட்டு வந்தால் கூட உங்க வந்து டயர்ட் ஆயிடுவீங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம யாரு மேலேயும் இடிக்கல, எதுவும் பண்ணல, ஆனால் டயர்ட் ஆயிடுவோம். இது காரணம் என்னன்னா, அந்த மருத்துவமனையில் இருப்பது எல்லாமே டேமேஜான ஆறாக்களை தான் இருக்கும். நோய்வாய்ப்பட்டு பாதிக்கப்பட்டவங்க, மனதில் பாதிக்கப்பட்டவங்க, விபத்துல பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி ஆட்கள் தான் நிறைய இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுடைய ஆரா வந்து நம்மளை டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம ஆராவை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்ம ஆராவை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்போ க்ளீனிங் மெத்தட் நிறைய இருக்குது. இப்போ வந்து உப்பு போட்டு தண்ணி உப்பு தண்ணி உப்பு போட்டு தண்ணியில் குளிக்கிறது, அருவியில் குளிக்கிறது, மழையில் நனையிறது, சாம்பிராணி போடுறது, எலுமிச்சை சுற்றி போடுறது, கற்பூரம் சுற்றி போடுறது, மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்லையே. இது எல்லாமே கிருமிகள் மட்டும் இல்லை, நம்மளுடைய ஆராவை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான மெத்தடை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ இது மாதிரி ஒவ்வொரு பொருள் இப்போ நான் பயன்படுத்துகிறேன், அந்த மாதிரி பயன்படுத்துகிறேன், இந்த இந்த பொருளுக்குன்னு ஒரு ஆரா இருக்கு. இது என்னோட சேரும் பொழுது, என்னுடைய வைப்ரேஷனோட சேரும் பொழுது இதுக்கான vibration அதிகமாக போகுது. அப்போ நான் இதை எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்றது இருக்குது. அதை நம்ம ராசியான பொருள்னு சொல்லுவோம். சில பேர் வந்து சில பொருள் யூஸ் பண்ணும்போது அது ராசியான பொருள் எனக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஒரு சில பொருள் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அது வந்து எனக்கு ராசி இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுவாங்க. இதெல்லாம் எதன் அடிப்படையில் சொல்றாங்கன்னு நமக்கு தெரியாது. எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆராவின் பேஸ் தான். இது எல்லாமே ஆறாவின் பேஸ் தான். இப்போ இதில் வந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் அப்படின்லாம் கிடையாது. எல்லாராலையும் வந்து குழந்தையா இருக்கும்போதும் ஆறாவை பெருசாக இன்க்ரீஸ் பண்ண முடியும். இல்லை எழுபது வயசு ஆனாலும் உடல்ல பிரச்சனைகள் இருந்தாலும் ஆறாவை பெருசாக இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஏன்னா அவங்க மனமளவுலையும் ஆன்மீக அளவுலையும் ஆன்மா அளவுலையும் பெருசாக்கி தான் ஜீவமுக்தர்கள் ஜீவ சமாதி அடைவர்களாக மாறுறாங்க. அப்போ ஜீவமுக்தி பெற்றவர்களோட ஆறாலாம் நிறைய இருக்கும். நம்ம ஏதாவது ஜீவ சமாதி போயிட்டு வரோம் அப்படின்னா நம்ம போனோம்னா நம்ம ஆறா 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 வந்து ஃப்ரெஷ் ஆகிடும். அந்த போய் உட்காந்துட்டு வந்தோம்னா இப்போ எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக இருக்குது, மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு, என் பாடியில் இருக்கிறதெல்லாம் ஹீல் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நிறைய ஜீவமுக்தர்கள் எடுக்க போயிட்டு வந்து நம்ம உணர்ந்திருக்கோம். இது எது நடந்துச்சு? அங்கே போய் நம்ம எதுவும் பண்ணலை, நம்ம போய் சும்மா தான் உட்காந்துட்டு வந்தோம். ஸோ அந்த ஜீவமுக்தி ஜீவ சமாதி அடைந்தவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆறா வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்குது. அது எல்லா மதம் சார்ந்த தலைவர்களோ இல்லை வந்து மகான்களோ முனிகளோ வந்து எல்லாருக்குமே அந்த ஆறா இருக்குது. அப்போ ஒரு சாதாரண மனிதன் ஒரு மகானாக ஆகலாம், ஒரு சாதாரண மனிதன் ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியாக மாறுறது, ஒரு சாதாரண மனிதன் புகழ்மிக்க ஒரு பர்சனாக மாறுறது, இது எல்லாத்துக்கும் மிக மிக அடிப்படையான விஷயம் என்னன்னா நம்மளுடைய ஆறாவோட டெவலப்மெண்ட் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ ஆறா என்பது ஒரு ஒரு மனிதனை வழிநடத்தக்கூடிய ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து உணரக்கூடிய ஒரு தன்மை வந்து நமக்குள்ள இருக்கு. இந்த ஆறால உணர்றது தான் நம்ம உள்ளுணர்வு உள்ளுணர்வு மூலியமா உணர்ந்து தான் நம்ம நிறைய விஷயம் செய்கிறோம், நிறைய விஷயம் செய்யாமல் இருக்கிறோம். ஸோ அதனால அதை தான் நம்ம வந்து பொதுவாக வந்து ராசி ராசி ராசின்னு சொல்லிடுறோம். ஸோ அப்போ ஆறாவை பற்றி கண்டிப்பாக தெரியணும். உங்களுக்கு இன்னும் டீப்பாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம், இல்லை கமெண்ட்ல போடலாம். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.